அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் ALP ஜோதிடர் பயிற்சியாளர் ராஜ் அருளானந்தம். நம்மளுடைய யூடியூப் சேனல் வழியாக வீடியோ பதிவுகளாக ஜோதிடம் சார்ந்தும் ஆன்மீகம் சார்ந்தும் வாழ்வியல் வழிகாட்டுதல் சார்ந்தும் பதிவுகளை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். நமது சேனலுடைய அடுத்த கட்ட நிகழ்வாக Membership அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். விருப்பமுள்ள அன்பர்கள் அதில் இணைந்து கொள். இந்த கம்யூனிட்டியின் வழியாக உங்கள் அனைவருக்கும் எக்ஸ்க்ளூசிவான வீடியோக்கள் மற்றும் ஜோதிடம், வாழ்வியல் பரிகாரம் சார்ந்த முறையில உங்களுக்கு வழங்கப்படும். ஜோதிடம் சார்ந்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக ஆய்வுகள் சார்ந்தும் நேரலையில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு அதில் பதிலளிக்கும் விதம். இந்த கம்யூனிட்டியில யாரெல்லாம் இணைந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா, ஜோதிடர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் ALP ஜோதிடர் நண்பர்களும் பொதுமக்களும் ஜோதிடம் சார்ந்து பல கேள்விகளோடு இருக்கக்கூடிய அன்பர்களும் இதில் இணைந்து பலனடையலாம். உங்கள் அனைவரையும் இணைந்து கொள்ள அன்போடு உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.